வணக்கம் நேயர்களே, L S S டிவிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அறிவோம் தெரிவோம் நிகழ்ச்சியில் அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மகோதய அமாவாசை, அதை பற்றி பார்க்கலாம். வருகிற தை அமாவாசையானது அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மகோதய புண்ணிய கால அமாவாசை ஆகும். அன்றைய நாளில் கடலில் நீராடி மூதாதையருக்கு tarpanam செய்வது சிறப்பான பலன்களை தரும். வேதிபாத யோகத்தின் முடிவும் அமாவாசையின் முற்பகுதியும் திருவோண நட்சத்திரத்தின் நடுப்பகுதியும் சூரிய உதயமும் வரும் திங்கட்கிழமை அன்று சேர்ந்து வருவதால் அன்றைய நாள் மகோதய புண்ணியகால அமாவாசை என்று கூறப்படுகிறது. அதாவது அன்று மகத்தான சூரிய உதயம் என்றும் அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடியது என்றும் அதனாலேயே கிடைத்ததற்கரிய அமாவாசையாகவும் கருதப்படுகிறது. எனவே மகோதய அமாவாசை அன்று கடல், ஆறு, குளம் இவற்றில் ஏதேனும் ஒன்றில் நீராடி மந்திர ஜபம், வேத வித்துக்களுக்கு தானம் கொடுத்தல், காமிய ஹோமங்கள், பித்ரு பூஜைகள், தேவதா பூஜைகள், ஸ்ராத்தம் மற்றும் tarpanam போன்றவற்றை செய்வது நற்பலன்களை தரும். இந்த நாள் கோடி சூரிய கிரகணத்திற்கு சமமானது என்றும் ஸ்மிருதி முக்தாபாலம் என்ற வேத நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாளில் நாகை மாவட்டம் Kodikarai கடல், Vadharaniyam கடல் மற்றும் வேதாரண்யேஸ்வரர் கோவிலில் உள்ள மணிகர்ணிகை தீர்த்தம் ஆகியவற்றில் நீராடி இறைவனை தரிசனம் செய்தால் கோடி சூரிய கிரகண காலங்களில் கடலில் நீராடிய புண்ணியம் கிடைப்பதோடு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் என்றும் கூறுவார்கள். எனவே வரும் தை அமாவாசையானது மகோதய அமாவாசை நாளில் நாம் முன்னோர்களை வணங்கி இறைவன் அருளை பெறுவோம். நன்றி நேயர்களே, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.